தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, கட்சி தலைவராக அவர்களுக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் ஒரு கணவராக எனக்காக நேரம் ஒதுக்கியதோடு மட்டுமல்லாமல் தனக்கு கிடைத்த நேரத்தில் இந்த நூலை முழுவதும் படித்து எனக்கு சில ஆலோசனைகளும் வழங்கி இந்நூலுக்கு அன்பு உரையும் எழுதி கொடுத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவரால் வர முடியவில்லை என்றாலும் மனம் முழுக்க இங்குதான் இருக்கும். நேரலையில் முழு நிகழ்வையும் பார்த்து கொண்டிருக்கும் என் கணவருக்கு முதல் நன்றி. சொல்லப்போனால் கண்டிப்பாக நீ இந்த நிகழ்ச்சிக்கு போய் நல்லபடியாக நடத்திவிட்டு வா என்று என்னை வாழ்த்தி அனுப்பியதும் அவர்தான். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், தமிழக அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள், அனைத்து துறையும் சார்ந்த பிரமுகர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 2010 என் தொடர் முதல் முதலில் வந்தபோது, அப்பொழுது என் தொடர் தளபதியும் நானும் என்றுதான் வந்தது. அவர்கள் குறிப்பிட்டது என் கணவர் தான் அந்த தலைப்பை நானும் அவரும் என்று மாற்றினார். தொடரை படித்துவிட்டு என்னை பாராட்டுவார் என் அத்தை. வர இயலாத சூழல், அவருக்கும் என் அம்மாவுக்கும் அவர் என்னுடைய வாழ்த்து. என்னைக்கும் அவர்களுடைய ஆசி எனக்கு உண்டு. இந்த நூல் உருவான வகையில் நான் மீண்டும் நன்றி சொல்ல வேண்டியது என் கணவருக்கு தான். நான் இப்படி ஒரு நூலை எழுத முழு முதற் காரணம் என் கணவர் தான். மனப்பூர்வமாக முழுமையாக எனக்கு ஆதரவளித்து என்னை உற்சாகப்படுத்தி நீ எழுது துர்கா என்று சொல்லி என்னை உற்சாகப்படுத்திய என் கணவருக்கு இந்த விஷயத்தில் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. எங்கள் மகன் உதயா, மருமகள் கிருத்திகா, மகள் செந்து, மாப்பிள்ளை சபரிசன் ஆகியோர் இந்த நூலில் என் கணவர் பற்றியும் அவர் முதலமைச்சர் ஆனது பற்றியும் தங்களது எண்ணங்களை பகிர்ந்துள்ளார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இந்த நூலில் என் பார்வையில் இன்னொரு சிறப்பம்சம் இருக்கு. அவரும் நானும் முதல் பாகம் நூல் வெளியீட்டில் சிறிய குழந்தைகளாக இருந்த என் பேத்திகள் தன்மையா, நிலானி 2 பேரும் முதல் பாகம் முதல் பிரதியை எங்கள் குடும்பம் சார்பாக பெற்றுக்கொண்டார்கள். இப்போது வளர்ந்த எங்கள் பேரப்பிள்ளைகள் 4 பேருமே இந்த நூலில் எங்களை பற்றியும் தங்கள் எண்ணங்களை பற்றியும் பகிர்ந்தது அதனுடைய சிறப்பு அம்சம். அதனால் இந்த நூல் முழுமையடைந்தது. ஒரு பாட்டியாக எனக்கு அதில் அளவில்லாத மகிழ்ச்சி. பேர குழந்தைகளுக்கு என்னுடைய அன்பு முத்தங்களும் பிரியங்களும்.
அவரும் நானும் என்ற தலைப்பிற்கு இந்த நூல் என் கணவர் பற்றியும் என்னை பற்றியும் எங்கள் 50 வருட கால வாழ்க்கை பற்றியும் உணர்வு பூர்வமாக நான் என்னுடைய எண்ணோட்டத்தில் என்னுடைய பார்வையில் சொல்லும் நூல். இந்நூலின் முதல் பாகம் வெளியீட்டின் போதே நான் மேடையில் இது பற்றி கூறியிருக்கிறேன். நான் எங்கே எந்த ஊருக்கு சென்றாலும் வெளிநாட்டுக்கு சென்றாலும் என்னை பார்ப்பவர்கள் உங்கள் புத்தகத்தை படித்திருக்கிறேன், ஏன் அப்புறம் எழுதுறதை விட்டுட்டீங்க, தொடர்ந்து எழுதுங்க என்று என்னை பலரும் பிரியமாக ஆர்வமாக கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். முதல் பாகம் நூல் வந்த பிறகு நல்லதும் கெட்டதுமாக எங்கள் வாழ்க்கையிலும் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்தேறின. மிக முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த புத்தகத்தின் பெரும்பான்மை வாசகர்கள் நம் தமிழ்நாட்டு பெண்கள். என்னுடைய நூலின் முதல் பாகம் வெளிவந்த போது என்னை அவர்கள் வீட்டில் ஒருவராக நினைத்து என்னை மறுபடியும் எழுத தூண்டியவர்களும் அவர்கள்தான். அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இங்கே வருகை தந்துள்ள ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் என் கணவர் உங்களில் ஒருவன் தான் நான் என்று சொல்லிக்கிட்டே இருப்பார். நூலும் அதே தலைப்பில் வெளியிட்டார். நானும் இன்று உங்களில் ஒருத்தியாகத்தான், நானும் எப்பொழுதுமே உங்களில் ஒருத்தியாகவே இருக்கவே ஆசைப்படுகிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.